வணக்கம். நிறைய பேர் உங்களோட ப்ரொஃபைலில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பாத்திரத்தை வச்ச மேனிக்கு இருக்கு, அது யாரு, எதுக்காக அந்த படம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது யார் அப்படின்னா, அவங்க வந்து மணிமேகலை. அவங்க கையில் வச்சிருக்கிற பாத்திரத்துக்கு பேர் அட்சய பாத்திரம். அந்த பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அள்ள அள்ள உணவு வந்து உணவுப் பொருள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. அதை ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நேரம் சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. சாப்பாடு அப்படிங்கிறதே கனவு. அதில் மூணு நேரம் சாப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெருங்கனவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கனவாக இருக்கும். அப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணிமேகலை பற்றி படிக்கும்போது அவங்க கையில் வந்து ஒரு அட்சய பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரத்தில் வந்து அள்ள அள்ள குறையாத உணவு வரும் அப்படின்னு சொல்லி படிக்கும்போது, அந்த பாத்திரம் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், மூணு நேரமும் சாப்பாடு சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்டது போக மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்லாம் நான் நினைப்பேன். அந்த பாத்திரத்தை பற்றின சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பசி இருந்துக்கிட்டே இருக்கும். பசி இருக்க இருக்க அந்த அட்சய பாத்திரத்தோட ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பத்து பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ரொம்ப பெரிய வளர்ச்சி பணக்காரனா இல்லாட்டினாலும் ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டாலும் அந்த பசியோடு இருந்த நாட்கள் என்னோட நினைவுகளில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக தான் மணிமேகலை அட்சய பாத்திரத்தோட அந்த ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருக்கேன்.